மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக இந்த அன்பளிப்பை TMS ஐயா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தி இங்கே அணிவிக்க இருக்கின்றோம். அவருக்கு பிடித்த முருகன் படம் பொறிக்கப்பட்ட தங்க மெடலை, 5 பவுன் தங்க மெடலை இங்கே அளிக்க இருக்கின்றோம். இந்த மெடலை மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள் தலைமையில் திரு ஜெகத் ரட்சகன் ex-MP அவர்கள் சார்பாக திரு KR Kannan அவர்கள் இணைந்து, எங்கள் சங்கத்தின் செயலாளர் அவர்களும் இணைந்து இந்த மெடலை அணிவிக்க இருக்கின்றார்கள். மெல்லிசை குழுக்கள் தலைவர்கள் சார்பாக திரு சாதக பறைவல் Shankar, UK Murali, MKT Raja, VV Ramanan, Balu அனைவரும் இணைந்து இந்த முருகன் உருவம் பொறித்த தங்க மெடலை அணிவிக்க இருக்கின்றார்கள். அடுத்து சென்னையில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு இந்தியாவின் தரமான பொருட்களை கொண்டு இந்தியாவில் மட்டுமே உருவாக்கப்பட்ட டார்வின் ஆடியோ சிஸ்டம் சார்பாக திரு TMS அவர்களுக்கு அவர்கள் சந்தோஷமாக மாலை நேரங்களில் இனிமையாக பாடல்களை கேட்க மற்றும் தொலைக்காட்சியில் அவர் நிகழ்ச்சிகளை ரசிக்க ஒரு ஹோம் தியேட்டரை இங்கே பரிசாக அளிக்கின்றார்கள்.
அடுத்து திருவாளர் AR Lakshmanan அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருவாளர் TMS அவருடைய பரம ரசிகர். இவர் இந்த நிகழ்ச்சிக்காக 25,000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 10 நாளா இரவும் பகலும் தளராம உழைச்சிட்டு இருக்காங்க. So I request Mister AR Lakshmanan to please come on to the stage. அடுத்து திருவாளர் I request Mister KP மோகன் to please come on to the stage. இவர் இந்த நிகழ்ச்சிக்காக ஒரு பெரிய தொகையை கொடுத்து எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்காரு. ரிக்வெஸ்டிங் திரு KP மோகன். இவரை உங்க எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும். He is a very good singer, actor, ஆர்கெஸ்ட்ராவும் நடத்திட்டு இருக்காங்க. நன்றி சார். அடுத்து திருவாளர் MKT ராஜா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். இவர் தீம் திரணா என்ற இசைக்குழுவை நடத்தி கொண்டிருக்கிறார்.